ஹாய் மக்களே, welcome to பிடி சுலகம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ரீசண்டாக நான் திருப்பதி போயிட்டு வந்திருந்தேன். என்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ் பார்த்துட்டு நிறைய பேர் நான் நிறைய டெம்பிள் விசிட் பண்ணியிருந்ததால அந்த கோவில்கள் எங்கே இருக்கு மற்றும் அந்த கோயில்களுக்குரிய சிறப்புகள், அதனுடைய தல புராணம் எல்லாம் பற்றி பேச சொல்றீங்க. கண்டிப்பா நான் இனி வர வீடியோஸ்ல ஒரு ஒரு கோயில்களை பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும் தல புராணங்களை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த திருப்பதிக்கு எப்படி செல்ல வேண்டும், எப்படி வழிபட வேண்டும், எந்தெந்த தெய்வங்களை எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் திருமலை தெய்வத்தை பார்க்கணும் அப்படிங்கிற கேள்விகளையும் சில பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான பதில தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலில் நாம் பத்மாவதி தாயாரை தான் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அலர்மேல் மங்கை என்று அழைக்கப்படக்கூடிய பத்மாவதி தாயார் அலமேலு மங்காபுரம் என்கிற திருச்சானூர் அப்படிங்கிற ஊர்ல தான் இருக்காங்க. முதலில் நம்ம அவங்களை சென்றுதான் தரிசனம் பண்ணணும். பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கைகள், என்னென்ன ஆசைகள் இருக்கோ, என்ன வேண்டுதல்கள் இருக்கோ எல்லாவற்றையும் அம்மவாரு கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அம்மாக்கள் பொதுவாகவே ரொம்ப கருணை குணம் கொண்டவங்க. குழந்தைகள் எதை கேட்டாலும் சீக்கிரமே செய்திடுவாங்க. அதே மாதிரி தான் இங்க இருக்கிற அம்மவாரும் பெருமாள் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களாம். உங்ககிட்டயும் கேட்டாங்க உங்க பக்தர்கள், என்கிட்டயும் கேட்டாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, கொஞ்சம் சீக்கிரம் ஏதாவது செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். பெருமாளும் நீங்க கேட்டா உடனடியா செஞ்சிருவாருதான். ஆனா சில பல விஷயங்களை ஹோல்ட் பண்ணி வைப்பாராம், கொஞ்சம் லேட்டரா தான் கொடுப்பாராம். அது நம்மளுக்கு சீக்கிரம் நடைபெறணும் அப்படின்னா அம்மவாரு கிட்ட போய் சொல்லணும். அப்போதான் அம்மவாரு எப்படியும் நீங்க நடத்தி கொடுக்க போறீங்க, அதையே கொஞ்சம் லேட்டா நடத்தி கொடுக்குறீங்க, சீக்கிரமே செஞ்சு கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் ரொம்பவே லக்கியானவங்க. நம்மளுக்கு அதிர்ஷ்டம் செல்வம் வந்துட்டு நிறைய வரணும் அப்படின்னா பொதுவாவே மகாலட்சுமி தாயார் கிட்ட வேண்டினா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் அவங்க தரிசிச்சுட்டு வந்தா நம்மளுடைய பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிற ஐதீகமும் இங்க இருக்கு. அடுத்ததாக நாம் திருமலைக்கு செல்ல வேண்டும். திருமலைக்கு சென்றவுடன் அங்கு இருக்கக்கூடிய புஷ்கரணியில புனித நீராடணும். அதன் கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஆதிவராக சுவாமியை தான் நாம் அடுத்து முக்கியமா தரிசனம் பண்ணணும். முதலில் இந்த ஆதிவராக சுவாமி தான் இங்க மூலக்கடவுளா இருந்திருக்காங்க. முன்னொரு காலத்துல ரண்யாட்சசன் அப்படிங்கிற அரக்கன் பூமாதேவியை கவர்ந்து கடலுக்கடியில கொண்டு ஒளிச்சு வைக்கிறான். அப்போ வராக அவதாரம் எடுத்த பெருமாள் பூமாதேவியை மீட்டு அந்த இரண்யாட்சசனுடன் சண்டையிட்டு அவரை கொல்லவும் செய்கிறார். அதன் பிறகு என்னுடைய பக்தர்களுக்கு எப்ப வேணும்னாலும் எந்த அரக்கர் இல்ல யார்கிட்ட இருந்து வேணும்னாலும் பிரச்சனைகள் வரலாம், நான் அதை உடனே சென்று சரி செய்யணும் அப்படின்ற நோக்கத்திற்காக அங்கேயே கோயில் கொண்டு காட்சி அளிக்கிறார் இந்த ஆதிவராக பெருமாள். சில பல ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்ரீனிவாசன் வராரு. வந்து உன்னை வந்துட்டு இந்த மலையில சந்திச்சேன், அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நானும் இந்த கலியுகம் முடியிற வரைக்கும் இந்த மலையில இருக்க ஆசைப்படுறேன். உன்னுடைய இடத்திலிருந்து எனக்கு கொஞ்சம் இடம் தருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஆதிவராக சுவாமியும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ பெரிய மனசு உனக்கு, இங்க இத்தனை நாள் உனக்கான பூஜைகள் உனக்கான நெய்வேத்தியங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் புதுசா வந்ததும் இவ்வளோ பெரிய மனசோட எனக்கு இடம் கொடுத்திருக்கியே, அதனால இனிமேலும் கூட நான் இங்கதான் இருப்பேன். ஆனால் முதல் கால பூஜையும் முதல் நெய்வேத்தியமும் உங்களுக்கு தான். எப்பவுமே உங்களை கும்பிட்டு உங்ககிட்ட வேண்டுதல்களை கேட்டுட்டு என்னை வந்து தரிசிச்சாதான் நான் அந்த வேண்டுதல்களை பரிபூரணமா நிறைவேற்றி வைப்பேன் அப்படிங்கிற வரத்தையும் அப்பதான் ஸ்ரீனிவாச பெருமாள் ஆதிவராக சுவாமி கிட்ட சொல்றாரு. அதனாலதான் நம்ம ஸ்ரீனிவாசனை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்றதுக்கு முன்னாடி ஆதிவராக சுவாமிய கட்டாயம் பார்த்திருக்கணும் அப்படின்னும் சொல்லுவாங்க. விட்டு கொடுப்பவர்களுக்கே முதலிடம், விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை போன்ற தத்துவங்களுக்கு ரூபமா இருக்கக்கூடியவர் தான் இந்த ஆதிவராக பெருமாள். அடுத்ததா நம்ம கோயிலுக்குள்ள நுழையும் பொழுது கால்களை கழுவிட்டு தான் நுழையணும். பொதுவாகவே அங்க நீர் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்க உள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுடைய கால்கள் அந்த நீர்ல நனைச்சிட்டு தான் போவீங்க. உள்ள என்ட்ராகும் போது கரெக்டா பாத்தீங்கன்னா உங்க ரைட் சைட்ல ஆனந்தாழ்வாரின் ஒரு கடப்பாறை, ஆனந்தாழ்வார் குரோபார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க, இனிமே பார்த்துட்டு போங்க. உள்ள நுழைஞ்சதுமே அந்த ஆனந்தாழ்வாரின் கடப்பாறையை நம்ம தரிசனம் பண்ணிட்டு போகணும். முன்னொரு காலத்துல ஆனந்தாழ்வாரும் அவருடைய கர்ப்பவதியான மனைவியும் திருப்பதியில நந்தவனம் அமைக்கிறதுக்காக மண்ணை தோண்டிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பயன்படுத்தப்பட்டதுதான் அந்த கடப்பாறை. அப்போ ஸ்ரீனிவாசன் ஒரு சிறுவனாக மாறி கர்ப்பவதியான ஆனந்தாழ்வாரின் மனைவிக்கு உதவி செய்யறாங்க. அப்போ ஆனந்தாழ்வாருக்கு கோபம் வருது. நான் தான் வேண்டுதலை வந்துட்டு நான் என் குடும்பத்தார் மட்டும்தான் இந்த சேவையில இருக்கணும்னு பாக்குறேன், நீ யாருடா பொடி பையா இங்க வந்து உதவி பண்ணிட்டு இருக்கேன்னு கோபத்துல அந்த கடப்பாறை எடுத்து மூஞ்சில அடிக்கவும் தாடை பகுதியில வந்துட்டு அடிபட்டு ரத்தம் வழியுது. உடனே கலங்கிடுறாங்க ஆனந்தாழ்வாரும் அவரின் மனைவியும். அப்ப அந்த சிறுவன் ஓடுறான், ஐயோ ரத்தம் வழியுதே அதை துடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஓடுறாங்க. அப்ப கோயிலுக்குள்ள இருக்கிற கருவறைக்கு உள்ள சென்று அந்த சிறுவன் மறைந்து போயிடுறான். அப்போதான் உள்ள போய் பதறிட்டு பார்த்தா பெருமாளுடைய விக்கிரகத்துல இருந்து அவர் கரெக்டா எங்க அடிச்சாரோ அந்த தாடை பகுதியில இருந்து ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு. அதை பார்க்கும் போதுதான் புரியுது, சிறுவனா வந்தது வேற யாரும் இல்ல, சாட்சாத் இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்துட்டு பயந்துடுறாங்க, ஐயோ தெய்வத்தை போய் இப்படி அடிச்சிட்டோமே யாரும் நினைச்சு அப்படின்னு அங்க இருக்கிற பச்சை கற்பூரத்தை ஆனந்தாழ்வார் எடுத்து அந்த ரத்தம் வர தாடை பகுதியில வைக்கிறாரு. அப்போதான் ரத்தம் நிக்குது. அன்னையில இருந்துதான் கியூட்டா கொஞ்சமா பச்சை கற்பூரத்தை பெருமாளின் தாடை பகுதியில வைக்கிற வழக்கமும் வந்தது. அப்ப பெருமாள் அசரீரியா ஒலிக்கிறாரு, என்னுடைய பக்தர்கள் நீங்க நீங்க இவ்ளோ கஷ்டப்படும் பொழுது நான் மட்டும் எப்படி இங்க உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பேன்? என்னால முடிந்த உதவிகள் இல்ல உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும் இல்லையா, அதற்காகத்தான் உதவி செய்ய வந்தேன். அதே மாதிரி கோயில் சார்ந்த நல்லது செய்யும் பொழுது உன்னுடைய குடும்பத்தார் இல்ல நீ மட்டும்தான் செய்யணும்ன்ற சுயநலம் உனக்கு இனிமே இருக்கக்கூடாது. யார் அதுல நல்லது செய்யணும்னு கலந்துகிட்டாலும் நீ அதை மனதார ஏத்துக்கணும் அப்படின்னும் ஆனந்தாழ்வார் கிட்ட சொல்றாரு. பெருமாளுடைய ஸ்பரிசம் பட்ட அந்த கடப்பாறை மிகவும் இங்க சிறப்பு பெற்றதா இருக்கு. அதனால கண்டிப்பா உள்ளே செல்லும் பொழுது வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆனந்தாழ்வாரின் கடப்பாறையையும் மறக்காம தரிசனம் பண்ணிட்டு உள்ள போங்க. உள்ள போனதும் கொடிமரம் இருக்கும். கொடிமரத்துக்கிட்டையும் உங்களுடைய மனசுல இருக்கிற வேண்டுதல்களை நீங்க சொல்லலாம். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கொடிமரத்தை நோக்கி நீங்க வேண்டுதல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா உள்ள போயிட்டு திருமலை நாயகன் வேற யாரு, வெங்கியதான் தரிசனம் பண்ணணும். அவரை பார்த்தா எங்க அவருடைய அலங்காரம், அந்த அழகான தோற்றம் பார்த்து நம்மளுக்கு என்ன வேண்டுதல் வைக்கிறதுனே தெரியாது. அவரை மனசார கும்பிட்டு வெளியே வரணும். அதே மாதிரி பெருமாளை தரிசனம் பண்ணும் போது அவருடைய பாதத்தில் கீழே இருந்துதான் அவருடைய முகம் நோக்கி பார்க்கணும். கண்ணை மூடி தரிசனம் பண்ணக்கூடாது. கண்ணை திறந்து கொண்டு அவர் எவ்வளவு அழகாக இருக்கிறார், அவருடைய ரூபத்தை உருவத்தை முழுமையாக பார்த்து கொண்டுதான் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக வெளியே வந்ததும் கோபுர தரிசனம். அந்த கோபுரத்திற்கு கீழே பாத்தீங்கன்னா ஸ்ரீனிவாச பெருமாளுடைய உருவம் இருக்கும். அதை உங்களுக்கு நிறைய உருவங்கள் இருக்கும் அந்த கோபுரத்துல. ஸ்ரீனிவாச பெருமாளின் உருவம் தனிச்சு விளங்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக அதை சுற்றி வெள்ளி கவசம் போட்டிருப்பாங்க. அது உங்களுக்கு இன்னும் எளிமையா இருக்கும் கண்டுபிடிக்க. அடுத்த கோபுர தரிசனத்தையும் பார்த்து விட்டு அந்த பெருமாளையும் ஸ்ரீனிவாச பெருமாளையும் நன்கு தரிசிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல்களை வச்சுட்டு வெளியே வரணும். வெளியே வந்தீங்கன்னா இடது பக்கத்துல ஒரு ஐயர் வந்துட்டு தீர்த்தம் கொடுத்துட்டு இருப்பாரு. நிறைய பேர் நீங்க அந்த தீர்த்தத்தையும் சடாரியையும் மிஸ் பண்ணிருப்பீங்க. ஏன்னா வெளியே வர மொத்த கூட்டமும் அந்த தீர்த்தம் வாங்குறதுக்காக தான் அங்க நின்னுட்டு இருக்கும். அதனால என்ன இது இவ்வளோ ரஷ்ஷா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் போக மாட்டீங்க. ஏன் எங்க வீட்டுல கூட வந்துட்டு ஏன் இது இவ்வளோ கூட்டமா இருக்குன்னு வாங்க மாட்டாங்க. பட் ஆனா நம்ம அதை கண்டிப்பா வாங்கியே ஆகணும். எனக்குமே இந்த நியூஸ் ரீசெண்டா தான் தெரியும். என்னன்னா அந்த தீர்த்தம் வந்துட்டு சாதாரண ஜலம் கிடையாது.
பொதுவாகவே கோயில்கள்ல வழங்கக்கூடிய பிரசாதங்கள் சாதாரணமானது கிடையாது. இருந்தாலும் இந்த தீர்த்தத்துக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. என்னன்னா, இரவு பொழுதுல தேவர்கள், தேவதைகள், பிரம்மா எல்லாரும் சேர்ந்து இந்த பெருமாளுக்கு அபிஷேகம் செய்வாங்களாம். அப்போ அந்த அபிஷேகம் செய்வதற்கு தேவையான நீர் இருக்கு இல்லையா, இந்த கோவில் நிர்வாகிகள் ஒரு பெரிய அண்டா முழுக்க நீரை எவ்ரி நைட் வந்துட்டு டெய்லி வச்சுட்டு தான் போவாங்களாம். பிரம்மா வந்து அந்த நீரை எடுத்து தான் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்வாங்களாம். அப்போ அந்த மீதி இருக்கக்கூடிய நீருடன் இவங்களுடைய கோயில் தீர்த்தத்தையும் கலந்துதான் நம்மளுக்கு தீர்த்த பிரசாதமா கொடுக்குறாங்க. அதனால அந்த தீர்த்தத்தையும் மறக்காம மிஸ் பண்ணாம வாங்கி குடிச்சிட்டு வெளியே வாங்க. அடுத்ததா பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு காளஹஸ்தி போலாமா அப்படின்னு கேக்குறீங்க. காளஹஸ்தி அப்படிங்கிறது ஒரு பரிகார ஸ்தலம், திருப்பதி அப்படிங்கிறது புண்ணிய ஸ்தலம். எப்பவுமே ஒரு பரிகார ஸ்தலத்தை பார்த்துட்டு அன்றைய பொழுதே புண்ணிய ஸ்தலத்தை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப நம்மளுக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு நாள்ல வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கறதுனால வேற வழி இல்லாம பார்க்கறோம். அதுவும் தவறு இல்லை. ஆனா முடிஞ்சா நீங்க காளஹஸ்தி போனீங்கன்னா அன்றைய இரவு வேற எங்கேயாவது தங்கிட்டு இல்ல வேறு சில கோவில்களுக்கு சென்று அன்றைய பொழுது பெருமாளை பார்க்காதீங்க, மறுநாள் பெருமாளை பார்த்துட்டு திரும்பணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோல சீக்கிரம் சந்திப்போம். வேறு பல திருப்பதியில வந்துட்டு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கோவில்கள், அதற்கான தல புராணங்களோட சீக்கிரம் சந்திக்கிறேன். உங்களுக்கும் வேறு சில கோயில்களை பற்றிய தகவல்கள் தெரியணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, இல்லை எனக்கு பர்சனலாக மெசேஜ் கூட பண்ணுங்க. நான் கண்டிப்பா அந்த கோவில்களை பற்றியும் பேசுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம், பாய் பாய் மக்களே.